தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் கட்டாயமாக ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு இந்த பதிவினை முழுமையாக கேட்க தொடங்கு. ஏனென்றால் பகிர்தல் என்பது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய கஷ்டம், கவலை, துன்பம், துரோகம் அனைத்தும் உன் வாழ்க்கையில் இருந்து இன்றையில் இருந்து விடுபடச் செய்ய போகிறது. அதனால்தான் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு ஒருவருக்கு நீ ஷேர் செய்யும் பொழுது உன்னை விட்டு கஷ்டம், துன்பம், துயரம் அனைத்தும் விடுபடச் செய்ய போகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் துன்பங்களும் துரோகங்களும் மட்டுமே என் தங்கப்பிள்ளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. நம்பியவர்களெல்லாம் கெடுதல் மட்டுமே என் தங்கப்பிள்ளைகளுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு சில தங்கப்பிள்ளைகள் ஒவ்வொரு நேரமும் துன்பத்தை மட்டுமே வாழ்க்கையில் சகித்து கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரமும் கஷ்டம், கவலை மட்டுமே நிறைந்த என் வாழ்க்கை எப்பொழுதுதான் சந்தோஷம் கிட்டும், எப்பொழுதுதான் எனக்கு சந்தோஷம் வரும், ஒவ்வொரு நேரமும் மற்றவர்களிடம் கையேந்து கூடிய நிலைமையில்தானே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. தங்கப்பிள்ளையே, கண்ணீர் வடிக்காதே. வெற்றிக்குண்டான நேரங்கள் வந்துவிட்டது. விரக்தியான வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு நேரமும் மற்றவர்களிடம் நீ கேட்க ஒவ்வொரு விஷயங்கள் அவமானப்பட்டாய். அந்த இடத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் உனக்கு தோல்விகள் தான் அதிகமாகவே ஏற்பட்டது. ஒரு சில விஷயங்கள் நான் முயற்சி செய்தும் கிட்டவில்லை என்று என் தங்கப்பிள்ளை, நான் வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே இனிமேல் சந்திக்க போகிறேன், வெற்றி என்பது என் வாழ்க்கையில் கிட்டாது போல என்று முடிவுக்கே வந்து விட்டாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த முடிவானது தவறு. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றிக்குண்டான நாட்கள் வந்துவிட்டது. விரக்தியான வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. வாழ்க்கையை நீ இனிமேல் தான் வாழப்போகிறாய். எது எல்லாம் ஆசைப்பட்டாயோ, எது எல்லாம் துன்பமும் துயரமும் உனக்கு கொடுத்திருந்ததோ அது அனைத்தும் இன்றைய தினத்தில் இருந்து உன்னை விட்டு விலகப் போகிறது. ஆனால் ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள், மற்ற விஷயங்களில் ஒவ்வொரு தருணமும் உஷாராக இரு. ஒருவர்கள் உனக்கு உதவி செய்கிறார்கள் என்றால் அப்பட்டமாக அப்படியே நம்பிவிடாதே. ஏனென்றால் ஒரு நாட்களாக இல்ல, பல நாட்களாக உண்ணாமலும் உறங்காமலும் இந்த துரோகத்தை சந்தித்து அதிகமாகவே பாசங்களை அள்ளி கொடுத்து ஏமாந்து விட்டாய். ஆனால் என் தங்க பிள்ளை, இனிமேல் யாரிடமும் ஏமாறாமல் யாரிடமும் கஷ்டப்படுத்தக்கூடிய நிலையில் எந்த உறவையும் இனிமேல் நான் கொடுக்க போவதில்லை. ஒவ்வொரு நேரமும் நீ ஒரு சில உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும், அதே போல் உன்னை ஒரு சில உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நெடு நாட்களாக நீ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, ஏமாற்றக்கூடிய காலம் அனைத்தும் முடிந்து ஒவ்வொரு தருணமும் நல்ல நேரம் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஒரு சில நபர் இதை பிடிக்காமல் உனக்கு நல்லது நடக்கக்கூடாது, நீ நல்ல விஷயங்களை முன்னேற்றம் கொடுக்கக்கூடாது, உனக்கு எவருமே உதவி செய்யக்கூடாது என்று ஒரு சில கயவர்கள் செய்வினையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் என் தங்கப்பிள்ளையின் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையானது, பண பிரச்சனையானது அதிகமாகவே இருக்கிறது. இதனால் என் தங்கப்பிள்ளை அதிகமாகவே மன உடைச்சலில் இருக்கிறது. என் தங்கப்பிள்ளையே, நான் சொல்வதை இன்றாவது கேள். என்னை தேடி நீ வரும்பொழுது ஒவ்வொரு நேரமும் மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாகிறது. நான் சொல்வதை கேள். என்னை தேடி ஒரு முறை என் இல்லத்திற்கு வையாவூரில் இருக்கிறேன். நான் செங்கல்பட்டில் வையாவூரில் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அங்க லட்சுமி சொரூபமாக வரம் தரும் வாராகியாக நீ கேட்கக்கூடிய வரத்தை அள்ளி அள்ளி கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன் கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, செய்வினை பிரச்சனை என அனைத்தையும் விரட்டி விரட்டி அடித்து நீ கேட்கக்கூடிய வரத்தையெல்லாம் அள்ளி கொடுக்க நான் வையாவூரில் காத்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வது உன் செவிகளுக்கு எட்டுகிறதா இல்லையா என்று தெரியவில்லை. நானும் உன்னிடம் தினமும் வந்து கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். தங்க பிள்ளையே, அழுது கொண்டிருந்தால் மற்றவர்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஆனால் மற்றவர்கள் கண் முன்னே நீ வாழ வேண்டும் என்பதனால் தான் என்னை தேடி வா என்று நான் உனக்காக உரைக்கிறேன். ஏமாற்றவர்களிடம் தேடி சென்றாய், துரோகம் செய்பவர்களிடம் தேடி சென்றாய், கெடுதல் செய்பவர்களை தேடி சென்றாய். ஆனால் நான் உனக்கு கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்கிறேன், என்னை தேடி வா என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எங்கு கேட்கிறாய் என் தங்க பிள்ளையே? நான் என்ன செய்வேன், எப்படி செல்வேன், எந்த திசையில் செல்வேன், எங்கு இருக்கிறது அப்படி என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயே தவிர, இதோ என் தாயை நான் பார்க்க கிளம்பிவிட்டேன் என்று தைரியமாக கிளம்பினால் இந்த தாயை நோக்கி நானே கொண்டு வருவேன் என் தங்க பிள்ளையே. ஆனால் உன்னுடைய நம்பிக்கையை நீ இப்பொழுது இழந்திருக்கிறாய். நம்பிக்கை இழக்கக்கூடாது என்பதனால் தான் இன்று உனக்கு இந்த வரம் தரும் வாராகி தாயின் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் துரோகங்களும் ஏமாற்றங்களும் அதிகமாக இருக்கிறது என்று வருத்தத்தை உருவாக்கி கொள்ளாதே. அந்த துரோகம், ஏமாற்றம், பொய்யை எவ்வளவு பேசி சொத்தாலும் பணத்தாலும் அன்பாலும் அவ்வளவு விஷயங்கள் ஒரு சில உறவுகள் உனக்கு இழைத்தது அதர்ம செயலாகும். அந்த அதர்மத்தை அழிக்க என்னை தேடி ஒரு முறை வந்து இந்த நாணயத்தை வாங்கி நீ வழிபாடு எண்ணி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய். எப்பேற்பட்ட செய்வன பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் விரட்டி விரட்டி அடித்து இந்த தாய் உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்து தருகிறேன் என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் நீ வருவாய் என்று நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் வேறு எவராது இருப்பார்களா, எனக்கு அதை செய்வார்களா, என் வாழ்க்கையை உயர்த்தி விடுவார்களா, என் வாழ்க்கை வளமாக இருக்குமா அப்படி என்று மற்றவர்கள் மீது, செய்யாதவர்கள் மீது, ஏமாற்றுவர்கள் மீது நம்பிக்கை கொள்ளாதே என் தங்க பிள்ளையே. அப்படி நம்பிக்கை கொண்டு கொண்டு உன்னுடைய சொத்துக்களும் பணங்களும் உடலாலும் மனதாலும் எவ்வளவோ துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். ஆனால் இனிமேலும் மற்றவர்களை நம்பி நீ ஏமாந்து விடாதே. போதும் போதும் என்ற அளவிற்கு ஒரு சில உறவுகளால் நீ ஏமாந்தது போதும். இனிமேலாவது இந்த வரம் தரும் வாராகி தாயின் மீது ஒரு முறை கடுகளவு நம்பிக்கை வை. மலையளவு மாற்றத்தை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். பிறகு இந்த தாயை நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ சில நேரங்களில் கண்ணீர் வடித்து கொண்டே இந்த பதிவினை கேட்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காதே. நீ கண்ணீர் வடிப்பதற்கா இந்த அருள்வாக்கு தினமும் கூற இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வந்து கொண்டிருக்கிறேன். நீ கண்ணீர் வடிக்க கூடாது. துரோகத்தாலும் ஏமாற்றத்தாலும் தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, ஆறுதலாக இந்த அன்னை வந்து உனக்காக செய்ய வேண்டிய விஷயத்தை நான் செய்ய வேண்டும், தெரிவிக்க வேண்டும். அதே போல் என் தங்கப்பிள்ளை என்னை தேடி வர வேண்டும், கேட்கக்கூடிய வரங்களையெல்லாம் அள்ளி கொடுக்க வேண்டும் என்பதனால் தான் இப்பொழுது காத்து கொண்டிருக்கிறேன். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், செங்கல்பட்டு வையாவூரில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அமர்ந்திருக்கிறேன். நான் உனக்காக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கோடிக்கணக்காமல் இருக்கிறது. ஆனால் வந்து வாங்கிக்கொள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, என்னை தேடி ஓடோடி வா. உன்னுடைய கடன் பிரச்சனை, செய்வின பிரச்சனை, பணப்பிரச்சனை எதுவாயினும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் என் தங்க பிள்ளைக்கு நடத்தி கொடுத்து பல நாட்கள் இழந்த சந்தோஷத்தை மீட்டு கொடுத்து உறவுகள் பிரச்சனையில் இருந்து விடுபடச் செய்து உன் வாழ்க்கையை வளமாக்குவேன் என் தங்க பிள்ளையே.
பிள்ளைகளா அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்து என் தங்க பிள்ளைகளுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, நிறைய தங்க பிள்ளைகள் வந்து ஆன்லைன் மூலியமா அருள்வாக்கு கிடைக்காதா, ஆன்லைன் மூலியமா காயின் கிடைக்காதா, ஆன்லைன் மூலியமா நீங்க எந்த பரிகாரமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நிறைய தங்க பிள்ளைகள் வந்து கேட்டதுக்கு இணங்க நம்ம வரம் தரும் வாராகி அம்பாளிடம் நான் சொல்லி ஒரு சில விஷயங்கள் ஆன்லைன் மூலியமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய வரம் தரும் வாராகி ஆலயத்துடைய வரம் தரும் வாராகி விளக்கு. இது எப்படின்னா, நம்ம கேட்கக்கூடிய வரத்தை வந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். என்னென்ன விஷயம் கொடுக்க போகுது, எப்படியெல்லாம் கொடுக்க போகுதுன்ற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு வந்து நான் கொடுக்க போறேன். அதே மாதிரி இந்த நாணய விளக்கு வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல கட்டாயமா கிடைக்கும். உங்களுக்கு இந்த நாணய விளக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு கட்டாயமா நீங்க ஆன்லைன் புக்கிங் செஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு வந்து சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தியா இருக்கும்னு நான் நம்புறேன். கட்டாயமா ஒவ்வொரு வீட்லயும் வந்து இந்த வரம் தரும் வாராகியுடைய நாணய விளக்கு எரியணுன்றது தான் என்னுடைய ஆசையும். அது என் தங்க பிள்ளைகள் ரொம்ப நாளா காத்திருந்து என்கிட்ட கேட்டிருந்த ஒரு பரிகாரமும். இதை நான் கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளைகளா.